அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையடியேன் பற்றும் பொருள்களாய் வெற்றமை துண்ணும் குலத்தில் பிறந்தேனி குற்றேவல் எங்களை கொல்லாமற் பொய்காத்தேன் இற்றை பறிகொள்வான் என்றுகான் கோவிந்தா எற்றைக்கு மேலே பிறவிக்கும் முந்தன்னோடு குற்றமே யாவும் உமக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற நம் காமங்கள் மாற்றேலோ ரெம்பாவாய். ஸ்ரீ ராமராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரணனே. ஸ்ரீராம ஜெயம். ஸ்ரீ உத்தாலகர் மகரிஷிக்கு ஜெய். அனைத்து ஆன்மீக ஆஸ்ட்ரோ டிவி நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இனிய நமஸ்காரம். இந்த வீடியோல பொதுவான ஜோதிட டிப்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பார்க்கலாம். ஒரு ஆண் ஜாதகம் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு பிறகு வந்து பொருத்தத்துல இதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சு அதெல்லாம் சொல்லிடணும். இந்த மாப்பிள்ளை என் பொண்ணு மேல ரொம்ப சந்தேகப்படுறாங்க சார், அல்லது இந்த பொண்ணு அவரோட கணவர் மேல ரொம்ப சந்தேகப்படக்கூடிய அமைப்பு அப்படின்னு வந்து அதற்கப்புறம் பிரச்சனையை சந்தித்து ஜோதிடரிடம் வரக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நிறைய பேத்துக்கு இருக்கும். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்கா யாருக்கு அந்த அமைப்பு ஏற்படும் அப்படின்னு பார்க்கறது அப்படிங்கிறப்ப ஒரு 12 லக்னங்களுக்கு மேல சொல்லிடலாம். இப்போ மேச லக்னம், ஒரு ஆண் ஜாதகம். இது ஆண் ஜாதகமா இருந்து மேச லக்னமாயி சுக்கிரன் இங்கு இருந்தால் இவர்களுக்கு, இந்த ஆணுக்கு, இது ஆணுக்கு சொல்றோம், மேச லக்ன ஆணு, அவருக்கு இங்க சுக்கிரன் இருந்தது அப்படின்னாக்கா இவர் தனது மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது பெரும்பாலான நபர்களுக்கு உண்டு. அல்லது ரிஷப லக்னமாக இருக்கிறார்கள். இந்த ரெண்டு லக்னத்துக்குமே சொல்லிடலாம், மேச லக்னம் அப்புறம் விருச்சிக லக்னம். இங்க சுக்கிரன் இருந்தாலும் இந்த விருச்சிக லக்ன ஆணும் இந்த இடத்துல சுக்கிரன் இருந்துச்சுன்னா மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது இவர்களுக்கு சுக்கிரன் இப்போ இப்படி இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த துலா லக்ன நபர்களுக்கு சுக்கிரன் தனுசு ராசியில் இருந்தாலும் மனைவி மேல் சந்தேகம் வரக்கூடிய வாய்ப்புகள் என்பது உண்டு. அதுலயும் இந்த ரிஷப லக்னமாக இருந்து சுக்கிரன் இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாழ்க்கை என்பது சற்று சில காலம் பிரச்சனையாகவும் சில காலம் மகிழ்ச்சிகரமாகவும் மாற்றி மாற்றி இருக்கக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது மிதுன லக்னம்.
இங்க சுக்கிரன் நின்று இந்த கன்னி லக்ன ஜாதகருக்கு இங்க சுக்கிரன் நின்று, பொதுவாகவே இந்த மிதுன லக்னத்திற்கு சிம்ம ராசியில் சுக்கிரன் என்றாலே அந்த ஆண் அந்த மனைவியின் மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். அடுத்தது கன்னி லக்னத்திற்கு பொதுவாகவே திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அசௌகரியங்கள் உண்டு. அதிலும் இந்த கன்னி லக்னத்திற்கு சுக்கிரன் இந்த அமைப்பில் இருந்தால் தனக்கு ஏற்கனவே திருமணத்திற்கு முன்பு நன்கு பழகிய பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு, ஏற்கனவே எல்லா விதத்திலும் அறிந்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த கடக லக்னத்தில் பிறந்து சுக்கிரன் இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. பிறகு அவர்கள் மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பதும் இவர்களுக்கு உண்டு. அடுத்தது கடக லக்னம். கன்னிராசியில சுக்கிரன் இப்படி கெட்டிருந்தாலும் இந்த ஆணும் தனது மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது சிம்ம லக்னத்தில் பிறந்த ஒரு ஆணுக்கு சுக்கிரன் துலாம் ராசியில் ஆட்சி பெற்றிருந்தாலும் இவர் மிகுந்த கைராசி மிகுந்த நபராக இருப்பார். ஆனால் இவருடைய கைராசி என்பது இவருக்கு பயன்படாமல் மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய தன்மை என்பது இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்த சுக்கிரன் இப்படி ஆட்சியா இருக்கக்கூடிய நபர்களுக்கு உண்டு. இவர்களுக்கும் தன்னுடைய மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. அடுத்தது தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு இங்கு சுக்கிரன் நிற்கக்கூடிய நபர்களுக்கும் மனைவி மேல் சந்தேகம் செய்ய சொல்லக்கூடிய அமைப்பு, சந்தேகப்படக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இல்ல சார் இந்த அமைப்பு இருக்குது சந்தேகம் இந்த தனுசு லக்னத்திற்கு. இந்த தனுசு லக்னத்திற்கே பாத்தீங்கன்னாக்கா தனுசு லக்னம் அந்த ஒரு லக்னம் தனுசு, இவருக்கு குரு பகவான் இங்க நின்று சுக்கிரன் இங்க நின்னாலும் இவர் மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது சில காலத்திற்கு உண்டு. அல்லது குரு பகவான் இந்த வீட்டுல நின்று சுக்கிரன் இங்க ரிஷபத்துல ஆட்சி பெற்றிருந்தாலும் மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது இவர்களுக்கும் உண்டு. அதே போல மகர லக்னமாக இருக்கக்கூடிய ஒரு ஆணுக்கு சுக்கிரன் உச்சம் பெற்றால் கட்டாயம் மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. அடுத்து கும்ப லக்னத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு சனி பகவான் ஏதாவது ஒரு இடத்துல இப்ப இப்படியே இருக்குது, சனி இவங்களுக்கு இங்க இருக்குது, இந்த அமைப்புல கும்ப லக்னம் சனி இங்க இருந்து சுக்கிரன் உச்சம் பெற்றாலும் இவர்களுக்கு மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய சூழ்நிலை என்பதும், அல்லது கும்ப லக்ன நபர்களுக்கு மேசராசியில் சுக்கிரன் இருந்தாலும் மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பதும், இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய மனைவியினால் எனக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு என்பதும் இவர்கள் வாழ்க்கையில் சில பேருக்கு உண்டு. கவனமாக இருந்து கொள்வது அவசியம். அதே போல மீன லக்னமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சுக்கிரன் இப்போ ரிஷபத்தில் ஆட்சி பெற்றிருந்தாலும் மனைவி மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது உண்டு. இது ஆண்களுக்கு. இதே பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஒரு பெண் இருக்கு, தனுசு லக்னம் இல்ல மீன லக்னம். இந்த மீன லக்னமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு செவ்வாய் இங்க இருந்தாலும், தனுசு லக்னமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு செவ்வாய் இங்க இருந்தாலும், இந்த தனுசு லக்னமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கு செவ்வாய் இந்த கும்பராசியில் இருந்தாலும், மீன லக்னமாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் ரிஷபராசியில் இருந்தாலும் கணவரின் மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது, அதனால் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய அமைப்பு என்பது இவர்களுக்கு உண்டு. அடுத்தது ஒரு மேச லக்ன பெண்ணா இருக்குது, அவர்களுக்கும் செவ்வாய் இங்க இருக்கக்கூடிய அமைப்பு என்பதும், இந்த ரிஷப லக்னமாக இருக்கக்கூடிய பெண்ணுக்கும் செவ்வாய் உச்சமாகுவதும், இந்த விருச்சிக லக்னத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு செவ்வாய் உச்சமாக இருந்தால் கணவன் மேல் சந்தேகம் வரும். மேச லக்னத்தில் இருக்க பெண்ணுக்கு செவ்வாய் மிதுன ராசியில் இருந்தால் கணவர் மேல் சந்தேகம் வரக்கூடிய வாய்ப்பு என்பது இவர்களுக்கும் உண்டு. அடுத்தது ஒரு கடக லக்னத்தில் இருக்காங்க, செவ்வாய் இந்த வீட்டுல நின்னாலும் அந்த பெண்ணுக்கும் கணவன் மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது வந்து ஒரு ரிஷப லக்னமாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு செவ்வாய் இங்க கடகராசியில கெட்டாலும் கணவன் மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. அடுத்தது துலா லக்னம், அவர்களுக்கு செவ்வாய் தனுசு ராசியில் நின்றாலும் கணவர் மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய வாய்ப்பு என்பது இந்த பெண்ணுக்கும் ஏற்படும். அப்போ ஒரு மிதுன லக்னம் அப்படின்னாக்கா செவ்வாய் இங்க இருக்கக்கூடியது. ஒரு கன்னி லக்னம் அப்படின்னாலும் விருச்சிகத்துல செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பும் வந்து இந்த மிதுன லக்னத்திலிருந்து செவ்வாய் இப்படி சிம்மத்துல இருந்தாலும் அல்லது கன்னி லக்னமாக இருந்து செவ்வாய் விருச்சிகத்தில் ஆட்சி பெற்றாலும் கணவர் மேல் சந்தேகம் கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது உண்டு. இது போல 12 லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் இப்ப நாம வந்து சொல்லியிருக்கிறோம். ஆணா இருந்தா 12 லக்னத்துக்கும் சொல்லியிருக்கிறோம். பெண்ணும் வந்து இது போல இப்ப வந்து ஒரு கும்ப லக்னமா இருக்கு அப்படின்னாக்கா செவ்வாய் வந்து ஆட்சி பெறக்கூடிய அமைப்பு. மகர லக்னமா இருந்துச்சுன்னா செவ்வாய் வந்து மீனத்தில் நிற்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பெல்லாம் கணவன் மேல சந்தேகம் வரக்கூடிய வாய்ப்பு என்பது திருமண பந்தத்தில் இவர்களுக்கு இருப்பதால் இவர்கள் கட்டாயம் அந்த சந்தேகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பெரிதுபடுத்தாமல் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் வாழ வேண்டிய அவசியம் என்பது உண்டு.
இந்த அமைப்பு இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய ஒரு ஒரு ஆண் ஜாதகத்துல இருக்கக்கூடிய நபர்கள் தன்னுடைய மனைவியையும் வந்து அந்த சந்தேகத்திற்கு இடமளிக்கும் வகையில் தேவையில்லாத சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொள்ளாமல் இருந்து கொள்வது இவர்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கையாக இருக்கும். அதே போல பெண்களுக்கும் அந்த லக்னத்திற்கு நம்ம செவ்வாய் நின்ற இடத்தை வைத்து சொன்ன அமைப்புல இருந்துச்சுனாலும் அதற்கு நீங்க சற்று உஷாராக வருமுன் காப்பது எதற்குமே நலம் என்ற அமைப்புப்படி வந்ததுக்கு அப்புறம் சந்தேகப்பட்டுக்கிட்டு பிரிவினையை சந்திக்க விட முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கொஞ்சம் அதில் கவனமாக இருந்து கொள்வது இவர்களுக்கு சிறப்பான அமைப்பை தரும் என்று கூறி, இந்த அமைப்பு இருக்கிறவர்கள் சந்தேக சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். கணவன் மனைவி ஒற்றுமை மிகுந்த ஆலயங்களுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டியது மிகவும் அவசியம் என்று கூறி இந்த அளவில் இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி, நமஸ்காரம். மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் என்றென்றும் வருகிறது.